விருதுநகர் மாவட்டம் கல்வியில் முன்னேற்றமடைந்த மாவட்டமாக இருந்த நிலையில் மீண்டும் அந்த புகழை பெற்ற மாணவர்களுக்கு இலவசமாக கல்வி வழிகாட்டு கையேடு வழங்கும் முயற்சியில் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தீவிரமாக செயல்பட்டு வருகிறார். சிவகாசி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கிராமப்புற மாணவர்களுக்காக வெற்றி நமதே எனும் தலைப்பில் 11, 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெற உதவும் வினாடி வினா தொகுப்புகள் அடங்கிய கல்வி வழிகாட்டு கையேடுகள் இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. இரண்டாம் நாளாக நடைபெற்ற இந்த நிகழ்வில் வீளாம்பட்டி மற்றும் மாரநேரி பகுதியில் மட்டும் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியருக்கு கையேடு வழங்கப்பட்டது. ஏழை எளிய கிராமப்புற மாணவர்களின் கல்வி முன்னேற்றத்துக்காக தன்னால் இயன்ற பங்களிப்பை வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக ராஜேந்திர பாலாஜி தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் முழுவதிலும் உள்ள மாணவர்களுக்கும் இந்த கல்வி கையேடு வழங்கப்படும் எனவும் அவர் உறுதியளித்துள்ளார். தொடர்ந்து கையேடுகளை பெற்றுக்கொண்ட மாணவர்கள் இது சிறப்பான கையேடாக இருப்பதாகவும் கையேடு வழங்கிய ராஜேந்திர பாலாஜிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறியுள்ளனர்.
ஏவிஎம் மாரிமுத்துநாடார் விளாம்பட்டி இருக்க ஸ்கூலில் நான் 12th standard படிச்சுட்டு இருக்கேன். ராஜேந்திர பாலாஜி எங்களுக்காக வந்தாங்க, வந்து இந்த புக்ஸை கொடுத்தாங்க. இந்த புக்ஸ் உண்மையிலேயே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டீச்சர்ஸ் என்னென்ன சொன்னாங்களோ, இம்பார்ட்டன்ஸும் சொன்னாங்களோ, அது மட்டுமே எடுத்து ஒரு பெரிய தொகுப்பாகவே ரெடி பண்ணியிருக்காங்க. இதை கொடுத்த அவருக்கு ரொம்ப thanks. அதே மாதிரி இந்த மாதிரி பல உதவி செய்கிற அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப thank you. இதை வச்சு நாங்கள் கண்டிப்பாக நல்லா படித்து இந்த விருதுநகர் நெக்ஸ்ட் தடவை ஃபஸ்ட் ஸ்டேட் வரும்னு நம்புகிறோம். அதை நினைவாக்கி காட்டுவோம். Thank you.
என் பேர் சரண்யா. நான் ஏவிஎம் ஸ்கூலில் படிக்கேன். எனக்கு இன்றைக்கி இந்த புக்கு கொடுத்ததில் ரொம்ப சந்தோஷம். இதில் நிறைய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது. மிஸ்ஸு தேடி தேடி சொல்கிறப்ப நம்ம ஈஸியாக இதிலே படிச்சுக்கிடுற மாதிரி இருக்குது. இந்த புக்கு கொடுத்ததுக்கு thanks. அதெல்லாம் வாங்க முடியாது. இவங்களா தனியாக எடுத்து கொடுத்துருக்கனால இது வேறு எங்கேயும் கிடைக்குமான்னு தெரில. அதனால் thanks.